சிவாய நம, நம்ம சிவாய நம. நம்ம அஷ்டவாராயினோம் மகாவாராகி பார்த்தோம். இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் அஷ்டவாராகி. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குருத வாகனத்தில் இருப்பாங்க.
சரிங்க.
நம்ம எல்லாம் முடிஞ்சு போய் ஒரு இது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டவாராகி வணங்கும் போது குருத வாகனம் பாரின்னு சொல்லுவாங்க.
சரிங்க. ஓகேங்க.
அம்பையை குருத வாகனத்தில் இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பூமி ஸ்தானன்றதை காட்டியும் முடிஞ்சு போனவங்களுக்கு அம்பாள் தொடக்கம்.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
அப்படி வாராகி அச்சுடா வாராகின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊமத்த வாராகி.
சரிங்க.
இந்த வாராகி வந்து பார்த்தீங்கன்னா தென்னையும் கையில் வச்சுருப்பாங்க, தாம்பரப்பு வச்சுருப்பாங்க.
சரிங்க.
இவங்ககிட்ட வந்து எதிரியாக இருக்க மாட்டாங்களாம்.
ஓகேங்க.
ஒரு எதிரியாக இருக்கிறோம், ஒரு சஞ்சலப்படுறோம், ரொம்ப நம்ம தொல்லைப்படுத்திட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஆள் இருக்காங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியல, வைக்க முடியலன்னு இந்த ஓமத்தை வாராகிட்ட வருவாங்களாம்.
சரிங்க. ஓகேங்க.
வந்து ஒரு வெண்பூசணி வெட்டி விளக்கு போடலாம், இவருக்கு ஒரு சந்தனம் மஞ்சள் அலங்காரம் பண்ணலாம்.
சரிங்க.
இப்படி பண்ணும்போது இவள் வந்து நம்ம கண்ணில் காட்டி கொடுக்கும்.
எதிரியை வந்து கண்ணில் காமிக்கிறதோட இல்லாமல் நண்பனாக்கிடுவாங்களா?
நண்பனாகி கொடுப்போம், அழிக்க மாட்டா, கையில வசம் பண்ணி வச்சுக்கிடுவாங்களாம்.
ஓகே. அதான் அதான் வசம் பண்ணி.
வாராகி கையில வந்து அழிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, உருவாக்குறது மட்டும்தான். எவ்வளவு பெரிய ஆளானாலும் நம்ம எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வசம் பண்ணி கையில வச்சுக்கிறவாளாம்.
ஆமாம், முக்கியமாக அதான் நம்ம சொல்லிடணும் இல்லைங்க. ஓகேங்க.
அப்படி வர வாராகி வந்து பார்த்தீங்கன்னா ஓமத்த வாராகி.
ஓகேங்க.
இவ வந்து பார்த்தீங்கன்னா லகு வாராகி.
சரிங்க.
லகு வாராகினா யாருன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லுவோம்.
சரிங்க.
நம்ம அம்மாச்சி, அப்பத்தான், நம்ம தாய் வந்து ஒரு பிடிச்ச அம்மா நம்ம சொந்தம் கொண்டாடுறோம் இல்லைங்க.
ஆமாங்க.
இந்த அம்மா எப்படி வேணாலும் கும்பிட்டுக்கலாமா.
Okay okay.
சாமி சிலையோ வாராகியோ கம்பீரமாக கும்பிட வேணாமா. நம்ம வீட்டில் குழந்தை, நம்ம அம்மாச்சி, நம்ம பாட்டி, நம்ம பொண்ணு இப்படின்னு கும்பிட்டோம்னா இந்த அம்மா வந்து அப்படி ஒரு கணக்கன் பார்வை பார்த்தாவே போதுமா, நமக்கு எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி. சரிங்க. ஓகேங்க.
இவ பேர் லகு வாராகி.
லகு வாராகி.
இவ வந்து பார்த்தீங்கன்னா சொப்பன வாராகி.
சரிங்க.
இவ கையில கிளி வச்சிருப்பான், நெல் கதிர் வச்சிருப்பான்.
சரிங்க. ஓகே. இது வந்து நெற்கதிர்.
அன்னைக்கு வந்து நெல் கதிர் அன்னைக்கு வந்து கிளி ஜோசியம் பார்ப்போம்.
ஓகே.
அதிகமாக பறவை இனத்துக்கு நம்மளுக்கு என்ன நடக்குது ஏது நடக்க போகுது எச்சரிக்கைப்படுத்துமா. அது மாதிரி சொப்பன வாராகினா நம்ம கனவுல சொல்லுவாளாம்.
கண்டிப்பாக ஃப்ரீக்வன்சி அவங்களுக்கு தான் தெரியும்.
நமக்கு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் நடக்கும்போது ரெண்டுமே சொல்லுவாளாம்.
சரிங்க. சரிங்க.
இவளோட அணுகிற வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாதுளம்பழம் வச்சு இவருக்கு நல்லா வந்து கொய்யாப்பழம், மாதுளம்பழம் பழங்கள்லாம் சாத்தி
அதாவது இப்போ பறவைகள் சாப்பிட்ற விஷயங்கள் வந்து.
விஷயங்கள்லாம் இவளுக்கு கொடுக்கும்போது இவர் சாப்பிடுவாளாம்.
ஓகே. ஓகேங்க. ஓகேங்க.
அப்படி ஒரு வாராகி வந்து சொப்பன வாராகி.
ஓகேங்க.
நம்ம ஒரு ஆசைப்படுவோம் மனசுக்குள்ள, அது நடத்த போறோம் இது நடக்க போறோம், ஆசை மட்டும் படக்கூடாதான், என்ன வைக்கணுமா, எண்ணத்தை செயல்படுத்தணுமா.
சரிங்க. சரிங்க.
அப்ப என்ன செயல்படுத்த எப்படின்னு தெரியாது இல்லைங்க. நேராக வீட்டை போய் சரணாகதி கேட்கலாமா, தாயே உன்னை நம்பி ஆரம்பிக்கிறேன், என் கூட வந்துரு, என் கூட வேலை பாரு அப்படின்னு வந்து ஆட்டோமேட்டிக் நமக்கு வேலை பார்த்துருவோம்.
சரிங்க.
நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ஒரு இது ஆரம்பிக்கிறதுக்கு இவர் முக்கியம்.
ஓகேங்க.
சரி, நம்ம பச்சி ஜாஸ்தின்னு சொல்லுவாங்கல்ல, இவ பச்சியோட வச்சுக்கிறவ.
ஆமாங்க. ஆமாங்க. ஓகே.
இவ வந்து பார்த்தீங்கன்னா மைசரார வாராகி.
சரிங்க.
இவ மட்டும்தான் எருமை கடா வச்சிருப்பான்.
மகிஷாசுரமர்த்தினி அந்த மாதிரி.
மைசாசுரமர்த்தினி. இவ ஒரு பேர் மட்டும்தான் நம்மளுக்கு இதுன்னா கூட இவ வாழ வைக்கிறவர் தான்.
சரிங்க. ஓகேங்க.
எவ்வளவு பெரிய துஷ்டமான எதிரியா இருந்தாலும் அழிச்சு நிலைநாட்டி அந்த இடத்துல தொழில் பண்ண விடுவாளாம். இவன் மட்டும்தான் இருக்கும்.
சரிங்க.
இவன் மட்டும் இருந்தாலே நம்ம சாப்பாடு போய் கிடைக்கும். இவ இருந்தா இவ மட்டும் இவ கூட ஆட்சி வந்தாலே நம்மளுக்கு எம பயம் வராது. அதனாலதான் எருமை மாடு தலை வச்சுக்கிறாங்க, கையில கலப்பை வச்சுக்கிறாங்க, கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருங்காலி வச்சுக்கிறாங்க.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
யார் தப்பு பண்ணாலும் தண்டிக்க மாட்டாளாம், அடிச்சு கையில திருத்தி கையில வச்சுக்கிறவாளாம்.
சுட்டி காமிக்கிறது.
சுட்டி காட்டாதான் கருங்காலி வச்சுக்கிறா.
ஓகே. ஓகேங்க.
இவன் அணுகிற இருந்தாவே இன்னைக்கு நம்ம தொழில் பண்றவங்க, செய்யறவங்க, வைக்கிறவங்க நம்ம அடுத்த கட்டத்துக்கு போலாங்க ஐயா.
சரிங்க. ஓகே. ஓகேங்க.
சிவானம.
நம்ம ராஜராஜ சோழனுக்கு காட்சி கொடுத்தது.
சரிங்க. Okay okay.
Rajaraja Cholan போய் இந்த மாதிரி கோயில் சிவாலயம் கட்டணும், பெரிய ஆலயம் கட்டணும் அப்படின்னாங்கன்னா, இவன் நம்ம எண்ணத்தை செயல்படுத்தி கொடுக்குறவ இவன் கடக்கன்னு பார்வை கிடைச்சா எல்லாம் கிடைக்கும்.
ஓகேங்க.
எதாவது ஆசைப்படுறோமோ அதெல்லாம் கொடுப்பாளாம்.
ஓகேங்க.
ராஜராஜ சோழன் ஆசைப்பட்டு கோயில் கட்ட ஆசைப்பட்டாலும் கட்டியெல்லாம் முடிச்சிட்டாராம்.
சரிங்க.
முடிச்சுட்டு உனக்கு பெரிய கோயிலாக கட்ட போறேன்னாராம். அதுக்கு நம்பிக்கை சொன்னாங்களாம், நீ கட்ட ஆசைப்பட்டது சிவனுக்கு தான் ஆசைப்பட்டேன், எனக்கு கோயில் கட்ட ஆசைப்படல, நான் எங்கே உட்காந்து நான் அங்கேயே உட்காந்துக்கிறேன், ஆனால் அவர்தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாலயம் தான் பெரிய ஆலயம்.
ம். சரிங்க. சரிங்க.
இவர் அதே இடத்துல என்னைக்கு அன்னைக்கு பார்த்தாங்களோ அதே இடத்துல அவன் கம்பீரமா உட்காந்து இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் அழகு சேர்க்கிறவ சொல்லுவாங்க, கீர்த்தி சிறுசுதான் மூர்த்தி பெருசுன்னு.
ஓகே. சரிங்க. மூர்த்தி பெருசாக இருக்கும் கண்டிப்பாக.
அன்னைக்கு தஞ்சை கோயில் கட்டின காரணத்துக்காக இவர் அந்த வாராகி சிலை வச்சுக்கிறாங்க.
ஓகே.
அப்படி ஒரு வாராகி நம்ம எண்ணத்தை ஆசைப்படுறதெல்லாம் செயல்படுத்தி கொடுப்பான்.
தொழிலாகட்டும் எதுவாக இருந்தாலும்.
எதுவாக இருந்தாலும் நம்ம எண்ணத்தை செயல்படுத்துகிற ஆதி வாராகி.
ஓகே. ஓகேங்க. சரிங்க. சிம்ஹாரூட வாராகி.
இவர்கிட்ட அதே மாதிரி சொன்ன மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறோம், நடத்தி கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து சங்கர மாதிரி கையில் ஒரு கையில் வந்து சூளம் திரிசூலம் வச்சிருப்பா சிவனுக்கு அடுத்து.
சரிங்க.
அதே மாதிரி ஒரு கையில் வந்து சங்க சக்கரை வச்சிருப்பான்.
சரிங்க.
அதே மாதிரி இவர்கிட்ட பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தோட இருக்கிறதுனால எதிரி இவளை கண்டா பயந்து போவாங்களாம்.
சரிங்க.
ஓ வாராகி கும்பிட்றேன், அப்போ வாராகி கும்பிட்னா கொஞ்சம் கம்பீரம் இருக்கும்ல.
ஓகே. ஆ ஆ.
அதே மாதிரி சிம்ம வாராகியா இருக்கும்போது இன்னும் பெரிய கம்பீரம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேங்க.
அப்போ இந்த இவங்க 7 பேர் இருக்கிறாங்க, அம்பாள் சேர்த்து 8 பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
இவங்களுக்கு கணவன் வேணும்ல, இவங்களுக்கு கணவன் இருந்தால் தான் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ஊமத்த பைரவர் வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க. சரிங்க.
நம்ம கால பேரை மேற்கு பார்த்த பேரை வச்சுக்கிறோம்.
ஆமாங்க.
இவர் ஊமத்த பைரவர்.
ஓகே.
இந்த 8 பேருக்கும் இவர் தான் கணவர், இவர் பாதுகாப்பு.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த 8, ஏன்னா இவங்க சப்தகன்னியா இருக்கிறாங்க, மகா வாரையா இருக்கிறாங்க.
ஓகேங்க.
இவங்க யாருமே இங்க வந்து கோயில்ல வந்து சிலையா இல்லை, கல்லாவும் இல்லை, உயிரோட்டத்தில் இருக்கிறாங்க.
சரிங்க.
நீங்க ஒவ்வொரு அம்மாள் பார்க்கும்போது அப்படியே பார்க்கும்போதும் அதுக்கு சாட்சி தான் இந்த பைரவர்.
பைரவர்.
பைரவரை பார்த்தீங்கன்னா பவ்யமா ஒரு அழகான பைரவரை பார்க்கலாம்.
ஓகே ஓகேங்க.
இப்போ பைரவர்னா கொடூரம் அப்படின்னு சொல்லுவீங்களே, இங்க வந்து ஊமத்த பைரவர் மாப்பிள்ளை கோலத்துல எங்கேயுமே இல்லாம இந்த பைரவர் வந்து மாப்பிள்ளை கோலத்துல குதிரை வச்சுக்கிறோம்.
சரிங்க. வாகனம் வந்து குதிரைங்களா? குதிரை. ஓகே ஓகே.
அந்த ராஜா வருவாங்கல்ல, அது மாதிரி குதிரை வச்சு அவரை பார்த்தாவே அவ்வளோ பவ்யமா இருக்கும்.
அந்த மாதிரி.
அப்படி ஒரு பைரவர் இது பண்ணி வச்சுக்கிறோம்.
சரிங்க. ஓகேங்க.
இந்த இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மகாவாராகி.
மகா மகாவாராகி. ஓகே. சொல்லுங்க.
நம்ம கோயிலே வந்து பார்த்தீங்கன்னாங்க 8 பட்டத்தில் தான் கட்டிருக்கிறோம். அஷ்ட சித்துக்கள்னு சும்மா விளையாட்டாக கட்டலை.
சரி. ஓகே.
பல பேரோட ஐடியா, பல பேருடைய மூளை, பல பேருடைய அனுகிரகம், பலமுடைய குருமாரம் வர்றதே இந்த நம்ம அஷ்டவாராகி வச்சோம்.
சரிங்க.
கோயில் கட்டணும், நம்ம இது பட்டணும் அப்படின்னு சொன்னா 8 பட்டு கெட்டு போனவங்களுக்கு 8 கை கொடுப்பாங்களாம். அது மாதிரி திசையும் வந்து பார்த்தீங்கன்னா 8 திசை, அஷ்டமும் 8. அதெல்லாம் நீங்கள் அம்பாள் இருக்க கையும் வந்து பார்த்தீங்கன்னா 8 கை உள்ள அம்பாள்.
8 கைகள். இப்போ கருவறையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்லேயோ இல்லை சதுரமோ செவ்வகமோ இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி 8 பட்டையில தான் கட்டியிருக்காங்க இல்லைங்களா?
8 பட்டு இல்லைங்க.
Okay okay okay.
அன்றைக்கி இந்த அம்பாள் அழகு சேர்க்கிறா, நம்மளை போய் எப்படி போகிற இடமெல்லாம் சொல்கிற இடத்தெல்லாம் ஃபுல்லாக வாக்கு பரிதல் பண்ணி கொடுத்துறா அப்படின்னு ரொம்ப பேருக்கு வந்து படிப்பு கொடுத்துக்கிறா. இந்த ஒரு 2 வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு ஏகப்பட்டது வந்துடா, அந்த வாராகியே குழந்தையா பிறந்துக்கிறா. நோய் நொடி இல்லாதவங்களுக்கு ஒரு மருத்துவ சீவை.
சரிங்க.
சப்தகணியில் இவருக்கு வேலை என்னன்னா படத்தளபதி வேற.
சரிங்க.
படத்தளவு அழிக்கிற படத்தளவு இல்லை, எதிரி அழிச்சா கூட மருந்து போட்டு காப்பாற்றிடுவாங்களாம்.
ஓகே.
சண்டை போகிற நேரம் தான் எதிரி, அது பிறகு என்ன பண்ணுவேன் அப்படின்னு அப்படி ஒரு அம்பிகை வந்தது நான் இங்கே வச்சுக்கிறோம். இதை ஒரு 5 நிமிஷம் ஒத்து பார்த்தாவே இந்த மார்புலாம் நம்மள மாதிரி பெண்கள் மாதிரி நிறைஞ்சு உட்காந்துற மாதிரி இருக்கும். இதை ஃபோட்டோ வீடியோலாம் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அலங்காரம் பண்ணுவோம்.
சரிங்க.
பண்ணும்போது விதவிதமாக அலங்காரம் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம இது பண்ண மாட்டோம். நம்ம அம்பாள்கிட்ட சொல்லிடுவோம் வராகிட்ட, தாயே நீ உனக்கு என்ன அலங்காரமும் எடுத்துக்கோ அப்படி. நாங்கள் அலங்காரம்லாம் பண்ணும்போது அங்கே உள்ளே இருக்கும்போது தெரியாது, வெளியே ஆள் உட்காந்துருப்பாங்க. போனால் கூட்டம் ஃபுல்லாக இருக்கும் பஞ்சமிக்கு.
சரிங்க.
அப்போ அவ்வளோ பூ கொண்டு வருவாங்க, அவ்வளோ மாலையெல்லாம் கொண்டு வருவாங்க.
ஓகே.
எல்லாமே நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் பண்ணணும்.
சரிங்க.
ஆனால் அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவர்லி கொண்டு வராங்க, மாலை கொண்டு வராங்க, பூ கொண்டு அம்பாளுக்கு சாத்த ஆசைப்படுவாங்க. இந்த எவ்வளோ பூ கொண்டு வந்தாலும் எவ்வளோ மாலை கொண்டு வந்தாலும் எங்களுக்கு அவசியத்துக்கு கால் மணி நேரம், அலங்காரம் பண்ணுற கால் மணி நேரம். பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு என்னென்ன தேவையோ நாங்கள் பண்ணுறதே கிடையாது. தாயே இருந்தா இதை வாட்டி நீ எடுத்துக்கோ அப்படின்னா அனைத்து வர்ற மக்கள்கிட்ட அந்த பூவும் சரிங்க பொருளும் சரிங்க, அம்பா வந்து ஜெகஜோதியாக இருப்பாள்.
ஓகே.
அவளையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக நுணுக்கத்தோடு அலங்காரமாக இருக்கும்.
சரிங்க.
நாங்கள் ஒரு டென்ஷன்லேயே கூட்டத்துலேயே இருந்துக்கிட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருப்போம்.
தானாகவே அந்த மாதிரி அமைஞ்சிரும்.
ஆமாம், இது ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு. நீங்கள் அலங்காரமே பண்ணல, சிம்பிளாக நீங்கள் தீபாவளி ஒரு மாலை மட்டும் போட்டுருக்குறோம், இன்னும் கம்பீரமாக இருக்கிறான், நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கிறான் இங்கே அம்பாள்.
ஓகே ஓகே. இந்த வாராஹி அம்மன் கோவில் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் திருமலாபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த Varahi அம்மன் கோவில் பக்கத்துலேயே வந்து போகருக்கு தனி சன்னதி இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அவரையும் பார்த்து வழிபாடு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.